ஹாய், இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு கண்டென்ட் கொண்டு வந்திருக்கேங்க. ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நேற்று வரைக்கும் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட எப்படிலாம் ஒய்ஃப் ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவை பார்த்துருந்தோம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் போய் பாருங்கள், கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவனிடம் மனைவி எதிர்பார்க்கக்கூடிய மூன்று விஷயங்கள் என்னென்னன்ட்டு பார்ப்போமாங்க. ஸோ தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு உங்களுக்கு ஆள் மனசில் தொட்டு ஏதாவது ஒரு பாயிண்ட்டு உங்களுக்கு லைஃப்பில் சேஞ்ச் ஆகிறதுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும்னு நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வீட்டில் ப்ராப்ளம்ஸ் ப்ராப்ளம்ஸ் இல்லாத வீடு எதுவுமே கிடையாதுங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, இந்த யூடியூபர்லாம் பார்த்துட்டு, இந்த டிக்டாக்கு, இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்துட்டு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கப்புள்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறவங்க என்ன நினைக்கிறோன்னா, அப்போ அவங்களாம் சந்தோஷமா இருக்காங்க, நம்ம வீட்டில் இப்படி ஒரு சந்தோஷமே இல்லையே, நம்ம கணவர் இப்படி நம்ம கிட்ட இல்லவே இல்லையே அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் இந்த நிமிஷம் இந்த பதிவை கேட்கும்போது மாற்றிப்பீங்க. ஏன்னு சொன்னோன்னா, எல்லாருமே நடிப்பு மிகுந்த உலகத்துல தாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். யாருமே உண்மையா இல்லை. அதாவது யூடியூப்ல நீங்க பாக்குறவங்க எல்லா கப்புள்ஸும் உண்மையானவங்கன்னு சொல்லவே முடியாது. தற்போது இப்போ கொஞ்ச சில நாட்களுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு யூடியூபர்ஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படிலாம் இணைஞ்சு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ எப்படி இருந்தாங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகள் வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ அதையும் பார்த்துருப்பீங்க. நான் யாரும் குற்றப்படுத்தி சொல்லலைங்க. ஸோ நம்ம ஃபேமிலிக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் தயவு செய்து அடுத்தவங்க இணைஞ்சு இருக்காங்கன்னு அதை பார்த்துட்டு உங்களுக்குள்ள கம்பேரிசன் கொண்டு வந்து உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஃபீலிங்ஸை உருவாக்காதீங்க. ஸோ எப்பவுமே நம்ம ஹாப்பியாக இருக்கணும்னா நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸாக ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஆனந்தம் கண்டிப்பா இருக்குங்க. கவலை இருக்கும் தான். அந்த கவலையை நம்ம தூக்கி போட்டுட்டு போயிட்டோன்னா நம்ம கிட்ட இருந்து அது விலகி ஓடிடுங்க. நம்ம கவலைக்குள்ளேயே இருந்தோன்னா அது நம்மளை விட்டு போக பிரியம் இல்லாம நம்ம கிட்டேயே இருந்துரும். ஸோ கவலையை விட்டுட்டு இனி ஆனந்தத்தோட வாழ்றதுக்கு நான் சொல்றக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் கிட்ட மனைவி எதிர்பார்க்கக்கூடிய மூன்று விஷயங்கள். தயவு செய்து கணவன்மார்களை நான் குற்றப்படுத்தி சொல்லலைங்க, இது இருக்கிற காமன் சைக்காலஜியான ஒரு டிப்ஸ் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து காலகட்டத்துல மனைவி வந்து கணவன் கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய முதலாவது பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அன்புங்க. அந்த அன்பை தயவு செய்து நீங்க எந்த விதத்துல வேணாலும் காமிக்கலாம். அதாவது நீங்க எவ்வளோ கோடீஸ்வரனா கூட இருங்க, எவ்வளோ லட்சாதிபதியா கூட இருங்க, எவ்வளோ நீங்க எப்படி ரிச்சஸ்டா மேனா இருக்கலாம், ஆனா மனைவி அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. முதலாவது எதிர்பார்க்கக்கூடியது உங்க கிட்ட இருந்து அன்பு மட்டும்தாங்க. ஏன்னா அந்த அன்பை எதிர்பார்க்கிறாங்கன்னா, நீங்க திருமண பந்தத்துல நுழையறதுக்கு முன்னாடி அந்த மனைவி எப்படி இருந்திருப்பாங்கன்னா, ஒரு கூட்டு குடும்பத்துல ஒரு அக்கா, தங்க, அண்ணன், தங்கச்சி, அம்-, மாமா, அத்தை, அப்பா, அம்மா அப்படின்றது எல்லா ரிலேஷன்ஷிப்குள்ளேயும் இருந்து வாழ்ந்து ஒரு பழகுன ஒரு உயிரா இருப்பாங்க அவங்க. ஸோ அப்படி கிட்ட அவங்க கிட்ட இருந்து உங்ககிட்ட மேரேஜ் பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த அன்பை விட என் கணவர் ரொம்ப சூப்பராக என்னை பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட வருவாங்க. அந்த லைஃப் உள்ள லைஃப் உள்ள வரும் பொழுது அந்த மனைவி நம்ம ஆஹ் கணவன் கிட்ட இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் குறைவு நிறைவுகள்லாம் அந்த டைம்ல வெளிப்படும் பொழுது அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் பெண்களுக்கு இருக்காது. ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் அன்பு ரொம்ப மிக மிகமா எவ்வளோ உங்களால அன்பு காமிக்க முடியுமோ, அது பேச்சால இருக்கலாம், செயலால இருக்கலாம், செய்கையால இருக்கலாம், உணர்வு பூர்வமா இருக்கலாம், இல்ல உடல் சார்ந்தும் இருக்கலாம். எப்படிலாம் உங்க அன்பை நீங்க மனைவி கிட்ட வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க வெளிப்படுத்துங்க. இது ஒண்ணும் கஷ்டம் கிடையாது. நம்ம போய் சம்பாரிச்சு எடுத்துட்டு வந்து நம்ம மனைவிக்கு கொடுக்கறத விட நம்ம கிட்ட இருக்கிறத ஒண்ணு நம்ம மனைவி கிட்ட கொடுக்க போறோம், ஈஸி தானேங்க. ஸோ மனைவி கிட்ட நீங்க அந்த அன்பை கொடுக்கும் பொழுது உங்களை உங்க அம்மா பாத்துக்கினதை விட ஆயிரம் மடங்கு உங்க மனைவி உங்களை சூப்பரா பாத்துப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது பாத்துக்கிறது மட்டும் இல்லைங்க, அதே அன்பு உங்களுக்கும் அவங்க கொடுப்பாங்கன்றதை நான் சொல்ல வரேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தயவு செய்து எல்லா கணவன்மார்களும் இதை ரொம்ப ஆழ் மனசுக்குள்ள ஏத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன நீங்க பட்டு புடவை வாங்கி தரீங்க, என்ன நீங்க நகை வாங்கி தரீங்க, என்ன நீங்க ஆடம்பரமா வெளியே கூட்டு போறீங்க, பொருள் வாங்கி தரீங்க, பொண்ணு வாங்கி தரீங்கன்றதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இருந்தாலும் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் அன்பு மட்டும்தாங்க. அதே சமயம் அந்த அன்பை எப்படிலாம் அவங்க வெளிப்படுத்தணும்னு நினைப்பாங்கன்னா, அவங்க ஒரு உடல்நிலை சரியில்லாத நேரத்துல படுத்து படுக்கையில இருப்பாங்க. ஒரு வயிறு வலியோ இல்ல வேற ஏதாவது ப்ராப்ளம், தலைவலியோ ஏதோ ஒண்ணு அவங்க உடம்புல ஒரு அசுரிய, அதாவது ஒரு வீக்னஸ் இருக்கும் பொழுது நீங்க அந்த இடத்துல அவங்க அம்மா அப்பா பாத்துக்கினதை விட நீங்க ஒரு படி நீங்க உட்கார்ந்து அவங்க தலையை தடவி கொடுத்து, என்னம்மா செய்து, ஏம்மா இப்படி இருக்க, டல்லா இருக்காத, நீ எப்பவுமே ஆக்டிவா இருப்பியே, நீ அவங்க இல்லைன்னா கூட நீங்க அந்த பிரிஸ்கான வேர்ட்ஸ் நீங்க சொல்லும் பொழுது அந்த மனைவிக்கு ஒரு பூஸ்ட் எனர்ஜி வந்துரும். அவங்களுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க வேண்டாம், உங்களுடைய வார்த்தைகளே அவங்களுக்கு மருந்தா போய் மாறும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த மனசு எவ்வளோ காயப்பட்டு இருந்தாலும் அந்த மருந்து நீங்க மட்டுமா தான் இருக்க முடியும். அந்த மருந்து நீங்களா இருந்து அவங்கள ஒரு ஆறுதலான உங்களால முடிஞ்ச அந்த வார்த்தைகளால ஆறுதல் படுத்தும் பொழுது அந்த மனைவிக்கு எப்படிப்பட்ட உடம்பு முடியாம இருந்தாலும் டக்குன்னு எழுந்திருச்சு உட்கார்ந்துருவாங்க. அந்த அளவுக்கு மனசு சரியாக்கி விட்டுரும் அந்த வியாதியை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்க அந்த அன்பை carring மூலியமா வெளிப்படுத்தணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, எந்த இடத்துக்கு நீங்க போனாலும் உங்க மனைவி தப்பு செய்யறவங்களா இருக்க மாட்டாங்க. சப்போஸ் இருந்தாலுமே என்ன செய்யணும், மனைவியை எந்த இடத்துலயோ உங்க அப்பா அம்மா சைடோ இல்ல அவங்க அப்பா அம்மா சைடோ இல்ல அவங்களுடைய ரிலேஷன் சைடோ உங்க ரிலேஷன் சைடோ அந்த மனைவிய சின்ன வார்த்தை கூட அவதூறா, இவ அப்படித்தான், இவ எல்லா நேரத்திலும் இப்படிதான், இவ இந்த இவளுடைய கேரக்டர் இப்படிதான் அப்படின்ட்டு இளக்காரமா, அதாவது எப்படி சொல்றது, தாழ்வு மனப்பான்மையா அந்த மனைவி நீங்க பேசும் பொழுது அந்த மனைவி எல்லாத்துலேயும் மைண்டில் ஸ்டோர் பண்ணிப்பாங்க. அது என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் வரும் பொழுது அவங்களே அறியாமல் அந்த மனசுக்குள்ளேருந்து அந்த வார்த்தை வாயில வந்து உங்களை காயப்படுத்தும். தயவு செய்து மனைவி எந்த இடத்துலையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. தாழ்வு மனப்பான்மையாக பேசாதீங்க. ஏன்னா உங்களை நம்பி வந்த உயிரை நீங்கள் காயப்படுத்தும் பொழுது அந்த உயிர் யாரை நம்பி வாழ்ந்துட்டுருக்கு? உங்களை நம்பி வந் வாழ்ந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த உயிரே நம்மளை காயப்படுத்தும் போது அந்த மனைவி எங்கே போவாங்க? தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்துலையும் மனைவியை காயப்படுத்தாதீங்க. செகண்டு முடிஞ்சிடுச்சு. தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க சமைக்கிற சமையலை நீங்கள் நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு பாராட்டி பாருங்க. என்னடா இது, நம்ம கணவர் நம்ம நல்லாவே சமைக்கல, ஆனால் இது நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு, அப்போ ஏன் இதை நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுவோம். எந்த இதோட சூப்பராக எப்படி சமைச்சா டேஸ்ட்டாக வரும்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி தேடி கண்டுபிடிச்சி இதை விட சூப்பராக சமைச்சு உங்களுக்கு கொடுக்க ஆசைப்படுவாங்க. ஏன்னா எந்த மனைவியும் கணவன் பாராட்டுறத ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க அவங்களுக்கு அந்த விஷயம். நான் தான் சொல்கிறேனே, எல்லா பொருட்களை விட நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்கள ட்ரீட் பண்ணும் பொழுது அவங்களுக்கு உங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. இப்போ சின்ன விஷயம் சமையலில் நல்லா இல்லைனாலும் சாம்பார் நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. உப்பே இல்லைனாலும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோடா அப்படின்னு சொல்லி பாருங்க. அதை அப்படியே சேஞ்ச் பண்ணி அடுத்த டைம் பார்த்து பார்த்து உங்களுக்காக ருசிச்சு ரசித்து சமைப்பாங்க. ஸோ அவங்களே அறியாமல் அந்த டேஸ்ட்டு கூடவும் செய்யும். ஏன்னா அது உங்கள் மேலே இருக்கிற அந்த காதலால் டேஸ்ட்டு பெருகி வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மனைவி சமைக்கிற சமையலை ரசித்து ருசித்து பாராட்டி சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்குங்க. நிறைய பேர் இந்த காலத்தில் மனைவிமார்களுக்கு தான் ஏகப்பட்ட வியாதி வருது. மனசு உளைச்சலால், அதாவது மைண்டு டிப்ரெஷனால் நிறைய பேருக்கு இப்போ லேடிஸுங்களுக்கு பல வியாதி. ஒன்று ஹீமோக்ளோபின் இல்லைன்றாங்க, ஒன்று தலை சுத்துதுன்றாங்க, ஒன்று தலைவலின்றாங்க, ஒன்று கால் வலின்றாங்க, ஒன்று கை வலின்றாங்க. எல்லா வலிகளும் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மனசு சார்ந்து தாங்க முதலாவது வருது. நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பாருங்கள், வேலைக்கு போகிறவங்கள தவிர்த்து வீட்டில் இருக்கிறவங்கள நீங்கள் எடுத்துக்கோங்க, அந்த மனைவிக்கு டிப்ரெஷன் வர்ற ரீசனே ஆண்கள் மட்டும்தாங்க. ஏன்னா வேற எதையுமே அவங்க யோசிக்க மாட்டாங்க. இந்த உலகமே என் கணவன் என் பிள்ளைகள் அப்படி மட்டும்தான் உண்மையான ஒரு மனைவி யோசிப்பா. அப்படி இருக்கும்போது அந்த மனைவி யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் வச்சிருக்கீங்க, டிப்ரெஷன் கொடுத்துருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபால் உங்கள் மேலே தாங்க அது தப்பு, கணவன்மார்கள் மேலே தான். ஸோ அந்த கணவன்மார்கள் என்ன தப்புனா பெரிய தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க. அவங்களுக்கு தேவையான நேரத்தில் ஒரு ஆறுதலான வார்த்தை, அழகான அன்பான ஒரு பணிவான பேச்சு, ஒரு பாராட்டுதல், ஒரு carring, இதெல்லாம் நீங்கள் கொடுக்காம எல்லார் எதிர்க்கும் இன்சல்ட் படுத்துகிற மாதிரி பேசும்பொழுது அந்த மனைவிக்கு என்ன ஆகும்னா டிப்ரெஷன் ஆகும். நம்ம கணவர் மட்டும் ஏன் இப்படி இருக்காரு, நம்ம யாரை நம்பி வந்தோம், அவரை நம்பி தானே வந்தோம், நம்மளை மதிக்க மாட்றாரு, அவங்க வீட்டு ஆட்கள் முன்னாடி நம்மளை இப்படி பேசுறாரு, நம்ம வெளியே எங்கேயாவது போனா நம்மளை இன்சல்ட் படுத்துறாரு, நம்ம எவ்வளோ அழகா இருக்கோம், நம்மளை விட்டுட்டு இன்னொருத்திய பாராட்டுறாரு. அதே மாதிரி நீங்க மனைவியை விட்டுட்டு மனைவி இருக்கிற இடத்துல இன்னொரு மனைவியை, அதாவது இன்னொரு கணவன் மனைவி போகும்போது அந்த மனைவியை பார்த்து நீங்க ரசிக்கிறதும் சில பெண்களுக்கு பிடிக்காது. ரசிக்கிறது தெரியாம ரசிச்சுட்டா நீங்க தப்பிச்சிட்டீங்க. தெரிஞ்சு ரசிச்சீங்கன்னா அந்த மனைவிக்கு அதே ஓடும் மைண்டுக்குள்ள, அப்ப நம்ம அழகா இல்லையா, நம்ம எதுலயாவது குறையா இருக்குமா அப்படின்னு அந்த திங்கிங்ல போயிடும். தயவு செய்து மனைவியை விரும்புங்க, மனைவியை நேசிங்க, மனைவியை ரசிங்க. உங்களை உங்களை நம்பி வந்த ஒரு உயிர், அந்த உயிரை நீங்கள் காதல் செய்யுங்க. அதை விட்டுட்டு இன்னொருத்தி யாரோ ஒருத்தனோட ஒய்ஃபை போய் நீங்க ரசிக்கிறனால அது என்ன கிடைக்க போகுது? உங்க கண்ணுக்கு அந்த ஒரு செகண்ட் தான் குளிர்ச்சி ஆகுமே தவிர உங்களை எந்த விஷயத்துலயாவது உங்களை அவங்க சந்தோஷப்படுத்த முடியுமா? முடியாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க உங்க மனைவியை பாராட்டுங்க. இன்னைக்கு நீ அழகா இருக்கியே, இன்னைக்கு நீ அழகான புடவை கட்டியிருக்கே, இன்னைக்கு அழகா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபேஸ் ஒன்று பிரைட்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட கத்துக்கோங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இன்னைக்கு அழகா இருக்கோமான்னு போய் அவங்க கண்ணாடி முன்னாடியே நின்று இன்னும் எவ்வளவு அழகுபடுத்தலாமோ அழகுபடுத்திக்கிட்டு உங்களுக்காகவே அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தயவு செய்து கணவன்மார்கள் மனைவியை நேசிக்கவோ ரசிக்கவோ ருசிக்கவோ கத்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போங்க. வருஷத்துக்கு ஒரு தடவையாவது சுற்றுலா போயிட்டு வாங்க ஃபேமிலியோட. பசங்க என்ன படிக்கிறாங்க ஏது படிக்கிறாங்கன்னு மனைவி கிட்ட கேட்டு பிள்ளைங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிள்ளைகளோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மனைவிக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதுக்கேற்ற பணத்தை கொடுங்க. அவங்க கையில சேலரி மொத்தமா கொடுக்குறவங்க ஓகே, மொத்தமா கொடுக்காதவங்க பண தேவைகளுக்கு ஏற்ப அந்த மனைவிக்கு கையில பணத்தை கொடுக்க செலவுக்கு கொடுங்க. நிறைய பேர் ஹஸ்பண்ட் என்ன செய்வாங்கன்னா பணமே கொடுக்க மாட்டாங்க. அந்த மனைவி என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்க கேட்டால் என்ன செய்வாங்க, எப்படி வாங்கி தருவாங்க? அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்க சரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா மனைவி நீங்க எத்தனை ராஜாக்களை எத்தனை எவ்வளவு அழகு படைச்சவனை கொண்டு வந்து நிப்பாட்டினாலும் உங்க அவங்க கண்ணுக்கு உங் நீங்க மட்டும்தாங்க அழகிய ராஜாவும் அழகிய எப்படி சொல்றது அவ்வளோ ஒரு ஹீரோவாகவும் அந்த மனைவிக்கு நீங்க தெரிவிங்க. ஸோ இப்படி சின்ன சின்ன அன்பையும் சின்ன சின்ன பாசத்தையும் நீங்க காமிக்கும் பொழுது அந்த மனைவிக்கு ரொம்ப உங்களை பிடிக்குங்க. உங்களை ரொம்ப கேர் பண்ணிப்பாங்க. சாப்பாடுலயும் சரி, உடல்நிலையிலையும் சரி, மனசளவுலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் உங்களை கேர் பண்ணுவாங்க. நீங்க என்ன கொடுக்குறீங்கன்றதை வச்சுதான் அந்த மனைவி உங்களுக்கு என்ன திருப்பி தராங்கன்றது இருக்கு. உங்க அம்மாவோட வளர்ப்பு உண்மையா நல்ல வளர்ப்பு, அம்மா வளர்த்த வளர்ப்பு நல்ல வளர்ப்புன்னு சொல்லிட்டு நிரூபிச்சு காமிப்பீங்க. அதே மாதிரி எப்படி சொல்றது, நம்பணுங்க. எல்லா கணவன்மார்களும் எல்லா மனைவியும் நம்பணும். நம்பிக்கைன்றது டோட்டலா எல்லா விஷயத்துலயும் சொல்றேன். இப்ப ஏதோ ஒரு சின்னதா காசை காணோம் அப்படின்னா நீ எடுத்து உங்க அக்காவுக்கு கொடுத்துருப்ப, நீ எடுத்து உங்க அண்ணனுக்கு கொடுத்துருப்ப, நீ எடுத்து உங்க அம்மாக்கு கொடுத்துருப்ப அப்படிலாம் நீங்க சொல்லவே கூடாதுங்க. ஏன்னா மனைவி மனைவிக்கு தெரியும் என் கணவர் எப்படி கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எடுத்துட்டு வராரு. அதை எடுத்து எந்த மனைவியும் தன்னுடைய கணவனுக்கு மிஞ்சி தாய்க்கு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்குறாங்கன்னா அவங்க உண்மையான மனைவி கிடையவே கிடையாது. அந்த கணவன் மேல உள்ள உண்மையான அக்கறையும் கிடையாது. ஏன்னா எப்படியும் சம்பாதிக்கிட்டான் அவன், அவனுடைய உழைப்புலேருந்து எடுத்து என் அம்மாவுக்கு கொடுக்குறான் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க உண்மையான உங்க மேல பாசம் வச்சில்லன்னு அர்த்தம். ஸோ உண்மையா அந்த மாதிரி விஷயங்கள்ல மனைவியை நம்புங்க. அந்த மாதிரி வீட்டு வேலைக்கு எங்க போனாலும் நம்புங்க. மனைவி வந்து எங்க போயிருக்கா, நம்மளுக்காக நம்ம கஷ்டத்துல ஒரு பங்கு பாதி எடுத்துட்டு இருக்கா, அவ நல்லபடியா வேலைக்கு போயிருக்கா, வருவா அப்படின்னு நம்பணும். ஏன்னா எல்லா மனைவிகளும் கணவனை வீட்டை விட்டு வெளியே வேலைக்கு அனுப்பும் பொழுது நம்பி தானங்க அனுப்புறாங்க. உங்களை பின்னாடியே எந்த விஷயத்துலயும் நோட் பண்ணி எடுத்துட்டாரு. அதே போல மனைவியை நம்பணும், கணவன் கணவனை நம்பணும், மனைவி மரியாதை கொடுக்கணும். எங்க போனாலும் கணவன் வெளியே கிளம்பும் போது நான் போயிட்டு வரேம்மா, அது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருந்தாலும் பேசாம இருந்தாலும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், அந்த மனைவி அப்படியே ஜீரோ டிகிரியில வந்துருவாங்க, குளிர்ச்சி ஆயிடும் அந்த மனைவிக்கு. ஸோ அந்த மாதிரி போகும்பொழுது அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க மனைவி, நம்ம ஹஸ்பண்ட் நம்ம கிட்ட சொல்லாம போயிட்டாரேன்னு அதுக்கு ஒரு விஷயம் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களால இதெல்லாம் வந்து கொடுக்க முடியும் இல்லைங்க. ஒரு ஆணால கஷ்டப்பட்டு இது கொடுக்க போறது இல்லை, மனசு சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே. ஸோ மனசால நீங்க உங்க மனைவியை மதிக்கும் பொழுது, நம்ம இந்த காலத்துல வாழும் பொழுது ஒரு அன்பான கணவன் மனைவியா வாழ்ந்து, அன்பான கணவன் மனைவியா ம- பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்து, கல்வி பாடம் மட்டும் இம்பார்ட்டன்ட் கிடையாதுங்க, வாழ்க்கை பாடமும் ரொம்ப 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 முக்கியம். இந்த பாடங்கள்லாம் எந்த ஸ்கூல்லையோ எந்த ஒரு எஜுகேஷன் கிளாஸ்லேயும் சொல்லிக் கொடுக்க முடியாது. நம்ம இந்த மாதிரி வாழ்க்கையை பாடங்களை கற்றுக்கிட்டது மூலியமாக அதை மட்டும்தான் நம்ம உணர முடியும். ஸோ நம்ம கற்றுக்கின பாடத்தை நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணும் பொழுது அந்த வாழ்க்கையும் மகிமையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமான குடும்பமாக இருக்குங்க. தயவு செய்து நிறைய பேர் குடும்பங்களில் நிறைய பிரச்சனை வரு வந்து கணவன் மனைவிலாம் பிரிஞ்சே போயிடுறாங்க. அது யாருக்கு பாதிப்பு, யாருக்கு நஷ்டம்? நம்மளுக்கு மட்டும் நஷ்டம் ஆகாதுங்க. நம்மளை நம்பி வந்த ஒரு உயிர் குழந்தை, அந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணுச்சு? ஸோ தயவு செய்து அந்த குழந்தைகளுக்கும் குழந்தைகளுக்காக நம்ம ஒற்றுமையாக வாழணுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அந்த ஒரு உயிர், அதாவது நம்ம மனைவிக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் மனைவியோட பிறந்த நாள் மறந்துடுவாங்க. மனைவிக்கு ஏதாவது ஒரு எப்படி சொல்றது, மனைவி எல்லா மனைவிமார்களையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, கணவனுடைய பிறந்த நாள், கணவனுடைய என்ன இம்பார்ட்டன்ட் டே, நம்ம பேசின டே எல்லாமே ஞாபகம் வச்சுருப்பாங்க. ஆனால் மனைவி, அதாவது மனைவி ஞாபகம் வச்சுருப்பாங்க, கணவன்மார்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்காது. ஏன்னா அவங்க வந்து எப்படி சொல்கிறது, டோட்டல் ஹோலாக வேறு எல்லாவற்றையும் யோசிக்கிறனால அவங்களுக்கு அதெல்லாம் மெமரபுளாக இருப்பாது இருக்காது. அது தவறு கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம அதை ஒரு சில நாட்களை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அந்த சின்ன சின்ன ஞாபகங்களை அந்த மனைவிக்கு வெளிப்படுத்தும் பொழுது நம்ம கணவர் பரவாயில்ல, நம்ம பிறந்த நாளை ஞாபகம் வச்சுட்டு நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஹேர் பின் வாங்கி கொடுத்தாரு, அட்லீஸ்ட் ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சந்தோஷம் வரும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை மனைவியை திருப்திப்படுத்தி சந்தோஷப்படுத்தி சந்தோஷமாக ஆனந்த வாழ்க்கையில் வாழ்ந்து நம்ம நல்ல ஒரு வாழ்க்கை பயணில பயணத்தில் பயணம் செய்வோங்க.
எப்படி சொல்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். அதில் இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் மூன்று மட்டும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது யாருக்கு பயன்படுமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால். ஸோ நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கமெண்டும் ஒவ்வொரு லைக்கும் எனக்கு பூஸ்ட் எனர்ஜியாக இருக்கும் அடுத்த அடுத்த பதிவு நான் போடுறதுக்கு. இந்த பதிவு பிடிச்சதுன்னா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நல்ல தகவலுடன் நாளை ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.